ஏ காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Oppo F25 Pro ஓட ஃபுல் ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த ஃபோனோட சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்கன்றது எல்லாத்தையும் பற்றியும் ஒரு டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபாலோவர்ஸில் கொஞ்சம் பேர் வந்து இந்த ஃபோனோட ரிவ்யூ கேட்டிருந்தாங்க, ஒரு பிரதரும் கேட்டிருந்தாரு, ஓகேங்களா? அதெல்லாத்தையும் நாங்கள் பார்த்து நம்ம இந்த வீடியோ ரிவ்யூ ரெடி பண்ணியிருக்கோம். உண்மையாலே இந்த ஃபோன் நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? ரீசெண்டாக வந்த ஓப்போ ஃபோன்ஸ்லேயும் சரி இந்த ஓப்போ ஃபோன் நல்லா இருக்குது, ஓகேங்களா? இது வந்து அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்க நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இதே மாதிரி ரொம்ப மோர் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம போகிற டெய்லி ஒவ்வொரு டெக்னிக்ஸ் போட்டுட்ருக்கோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, இன்னும் நல்ல கண்டென்ட்டை நிறைய பேர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு ஃபோக்கஸ்டாக நம்ம வீடியோ பண்ணலாம், ஓகேங்களா? சரி வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிப்பீங்க நம்புகிறேன். இதே மாதிரி ஓப்போவில் இந்த வீடியோ ஃபுல்லாக என்னென்ன அன்பாக்சிங் வந்து பார்க்கலாம் வாங்க, வீடியோ ஆரம்பிக்கலாம் வாங்க. சரி வாங்க, முதல்ல இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பாருங்கள். இது Oppo F25 Pro. கீழே வந்து 25ன்றது பெருசாக போட்டிருப்பாங்க எஃப் சீரிஸு. இது பாக்ஸ் பார்த்தீங்கனாலே பெருசாக தெரியுது, அதனால் இந்த பாக்ஸில் சார்ஜர் இருக்குன்னு அர்த்தம். அதனால பாக்ஸ் பெருசாக இருக்குது. மேலே F25 Pro, கீழே அந்த 25 பெருசாக போட்டிருப்பாங்க. சைடில் இதில் என்னென்ன ஸ்பெக்ஸுன்றதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க அதோட எல்லா டீட்டெயில்ஸும் கீழே இருக்கும். கீழே அதோட IMEI numbers, மீதி இந்த ஃபோனோட ப்ரைஸ் என்னன்றது எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், ஓகேங்களா? இதுதான் பாக்ஸு. பாக்ஸு வெளியே கண்டென்ட் இதுதான். பாக்ஸ் உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே ஒரு நல்ல ஒரு TPU case இருக்கும், ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி கேஸு, சிம் எஜெக்டர்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு குயிக் ஸ்டார்ட்ஸ், சேஃப்டி கைடு அதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் கேஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு TPU cases, அது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் உள்ளே வந்து இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஃபோனு. பின்னாடி அந்த ஸ்டிக்கர் வேணும்னு நினச்சிங்கன்னா அதில் IMEI number இருக்குது. மோஸ்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு வேணான்றவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அது நல்லாயிருக்கும். அது மட்டும் பண்ணி இனிஷியலாக ஃபோன் ஆன் பண்ணிட்டேன்னா இப்படி தான் இருக்கும். ஃபோன் வந்து நல்லா அந்த டிசைனை பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து 67 வாட்ஸு சார்ஜர், ஓகேங்களா? இது நல்ல charger, type A to C cable இருக்கும். ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃபோன் தான், ஓகேங்களா? பாக்ஸ் கண்டென்ட் தான். டிசைனை பொறுத்து பார்க்குறவங்க இந்த டிசைனை பார்த்தீங்கன்னாலே சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி நல்லா லைன் லைன் ஷேப் டிசைனு, ஒரு டைல்ஸ் கல் மாதிரி இருக்கும் டிசைனு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. கேமரா டிசைனும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபோனும் அவ்வளோவா வெயிட்டாக தெரியல, மீடியம் வெயிட்டு தான். அதே மாதிரி டிசைன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான டிசைன் பண்ணியிருக்காங்க ஓப்போ. இது மட்டும் இல்லாமல் லாவா ரெட்டுன்னு இன்னொரு கலர்லேயும் இந்த ஃபோன் இருக்குது, ஓகேங்களா? இது ரெண்டு கலரில் இருக்குது. ஒன்று இந்த கலரு, இதில் வந்து ஸ்லிம்மஸ்ட் 5G ஃபோனுன்றதுனால IP65 rating இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். அது மழை தண்ணிக்குள்ளே போட்டால் ஒன்றும் ஆகாதுன்றதில்ல. இந்த IP65ன்றது மழைச்சாரல் மாதிரி இப்போ மேலே படுற மாதிரி, இந்த தண்ணி படுற மாதிரி பட்டா ஒன்றும் ஆகாதுன்றாங்க. பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதில் 6.7 inch full HD plus AMOLED display. நார்மலாகவே இப்போல்லாம் இருக்க 6.7 inch AMOLED display தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இது என்ன பட்ஜெட்டில் கொடுப்பாங்க, இந்த பட்ஜெட்டுக்கு என்ன கொடுப்பாங்களோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. கலர் ரேஷியோவில் வந்து அது கலரில் வந்து HDR content நல்லா பார்த்துக்கலாம். கலர் பூஸ்டிங், விஷன் பூஸ்டிங்குன்றதை நல்லாவே இருக்குது. 120 Hz refreshing ரேட்டோட இருக்குது இது இந்த ஃபோன், ஓகேங்களா? நல்லாவே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரிஃப்ரெஷிங் ரேட்டு சேஞ்ச் ஆகும். 120 Hz refreshing rate நல்லாவே இருக்குது உங்களுக்கு ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் twice reinforced Panda glasses use பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. அதுக்கப்புறம் 1100 nits peak brightness இருக்குது. நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணாலும் அந்த பிரைட்னஸ் உங்களுக்கு எப்படி அட்ஜஸ்ட் ஆகுது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? நல்ல ஒரு பிரைட்னஸ் அட்ஜஸ்டிங்கு, ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேஸ் இருக்குது. இதில் நீங்கள் டிஸ்பிளே எப்போ வேணால் எப்போவுமே ஆன்லேயே இருக்கிற மாதிரி செட் பண்ணி செட்டிங்ஸில் செட் பண்ணிக்கலாம். விட்ஜெட்ஸ் ஆப்ஷனும் நல்லாயிருக்கு. நீங்கள் அதில் விஜெட்ஸில் மாற்றுறது, இல்லை விஜெட் வைக்கிறது, நீங்களே ஒரு விஜெட்டு க்ரியேட் பண்ணி வைக்கிறது, அது எல்லாமேன்றது ஒன்று ஒன்றா நீங்கள் செட்டிங்ஸை நீங்கள் அந்த ஃபோனை வாங்கிட்டு நீங்கள் செட்டிங்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு செட்டிங்ஸில் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நீங்கள் எந்த மாதிரியான விஜெட் வைக்கணுமோ அந்த மாதிரியான விஜெட் நீங்களே சர்ச் பண்ணி நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கலாம். அதோட டிஸ்பிளேவும் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து இந்த டிஸ்பிளேயோட கலர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேயோட கலர் எப்படி இருக்குன்றது தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்கள். உங்களுக்கு டிஸ்பிளே தான் நல்லாயிருக்கு, எவ்வளோ நல்லா இருக்குன்றது நீங்கள் இந்த பட்ஜெட் செக்மெண்ட் நல்லாயிருக்கு. இந்த ஆல்வேஸ் ஆன் ஆம்லான் டிஸ்பிளே கொடுத்தாலே உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் தான் கொடுப்பாங்க, நிறைய பேர் தெரியும். அதே மாதிரி இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் ஆகுது, ஓகேங்களா? இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டு ரொம்ப நீங்கள் டக்குன்னு கை வைக்கும்போது கரெக்டாக யூஸ் ஆகுது, டக்கு டக்குன்னு யூஸ் ஆகுது உங்களுக்கு. அதில் எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. அதே மாதிரி இதில் மெமரி ஸ்லாட்டும் இருக்குது, 2 சிம்மு போட்டுக்கலாம், ஒரு SD கார்டும் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? SD card slot இருக்குது. இந்த பட்ஜெட்டில் SD card slot கொடுக்குறது இவங்க மட்டும்தான் இப்போதைக்கு இந்த ரேஞ்சில். நான் இதுலேருந்து 9 5G brand இருக்குது. கனெக்டிவிட்டிலாம் பாருங்கள், லிங்க் பூஸ்ட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் அவங்களோட கனெக்ஷனில் வரும். அதே மாதிரி இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கிடையாது, சிங்கிள் கீழே இருக்க ஸ்பீக்கர் மட்டும் தான். அது ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான், ரொம்ப டிஸ்அட்வான்டேஜ் இல்லை. ஆனாலும் இந்த சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்தாலும் அந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் நல்லாவே லவுடாக இருக்குது, ஓகேங்களா? நல்லா லவுடாக இருக்குது. இப்போல்லாம் எந்த வீடியோ போட்டாலும் டக்குன்னு காப்பிரைட் அடிக்கிறாங்க. அதனால் எந்த வீடியோவும் சவுண்ட் நான் கொடுக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழெல்லாம் நல்லா டைல்ஸ் கலர் இருக்குது, வைஃபை 6 இருக்குது, NFC இருக்குது, ப்ளூடூத் 5.3 இருக்குது, ஓகேங்களா? வைஃபை 6, NFC முக்கியமாக கொடுத்துருக்காங்க. கலர் ஓஎஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சாஃப்ட்வேர் கலர் ஓஎஸில் ஆண்ட்ராய்டு 14 கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு 14 வந்து நல்லாவும் சூப்பராக ஒர்க் ஆகுது. 3 இயர்ஸ்க்கான சாஃப்ட்வேர் அப்டேட்டும் 4 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நல்லா ஒரு இதில் வந்து நல்லா அந்த இப்போ நீங்கள் ஐஃபோனில் பண்ணுற மாதிரி அந்த பிக்சர் காப்பி பண்ணுற இமேஜஸ் பண்ணுற மாதிரிலாம் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த பிக்சரை காப்பி பண்ணி அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு சின்ன சின்ன ஃபீச்சர்ஸு, ஃபைல் டாக்கு, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் ஒரு ஒரு ஃபோனில் நீங்கள் ஒரு யூனிக்னஸ்ஸாக தெரியும் தெரியுங்களா? ஒவ்வொரு ஃபோனில் ஒரு ஒரு மாதிரி பண்ணலாம். இந்த ஃபைலுக்கு இந்த மாதிரி காப்பி பண்ணுறது அந்த மாதிரி ஓப்போவில் இது ஒரு சின்ன யூனிக்காக அவங்க இதில் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, காப்பி பண்ணுறது அந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட் இது கேமரா பார்த்தீங்கன்னா கேமரா டிசைனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. இதோட டிசைனு பாருங்களேன், மேலே ஒரு கேமராவும் கீழே வந்து 2 சர்க்கிளில் சின்ன 2 சர்க்கிள் பெரிய ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி உள்ள, ஓகேங்களா? அதில் மெயின் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 64 mega pixel omni vision OV 64B ன்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதோட பேர் அப்படி தான், 64 மெகா பிக்சல் கேமரா, இது ஆம்னி விஷன் சொல்கிறாங்க. நல்லா பிக்சர் டீசெண்டான பிக்சர்ஸ்லாம் கேப்சர் ஆகுது. அதான் பிக்சர்ஸ்லாம் நான் அதில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். 64 மெகா பிக்சல் அப்ரச்சரு, அதில் உள்ள f/1.7, அதில் ரேஞ்சில் எப்படியெல்லாம் காப்பி ஆகுது, நல்லா இருக்கா, இந்த பிக்சர்ஸுக்கு வாங்கலாமான்னு பாருங்கள். நல்லா இருக்குது. அதேமாதிரி 67 watts fast charger. இந்த செக்மெண்ட்டில் 67 வாட்ஸ் இவங்க தான் தராங்களாம் அப்படின்னு ஓப்போ தரப்புலேருந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 67 super VOOC flash charging and 5000 mAh large பேட்டரியில் பேட்ரி அனெக்ஸ்டிக்ஸ் இருக்காதுன்றாங்க. பாய் பாய் பேட்ரி அனெக்ஸ்டிக்ஸ்ன்றாங்க. அவங்க சைட்லேருந்து கிளைம் பண்ணுறது தான். நம்ம யூஸ் பண்ணுறது அந்த அனெக்ஸ்டிக்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை, ஓகேங்களா? அப்படி ஒரு பார்ட்டி வந்து மாதிரி கிளைம் பண்ணுறாங்கன்னா, அதே ஒரு பெரிய டைப் ஒரு பெரிய கம்பெனி இந்த மாதிரி கிளைம் பண்ணுறாங்கன்னா அது கொடுக்காம அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால இது நல்லாவே இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இதில் என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணுறாங்கன்னா MediaTek Dimensity 7050 processor use பண்ணுறாங்க, ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the நல்ல ப்ராசஸர், MediaTek Dimensity 7050. நம்ம நார்மலாகவே பார்ப்போம், 7020, 7050 இந்த மாதிரி ப்ராசஸர்ஸ் நிறையவே அந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் மீடியா டெக் டைமென்சிட்டியில் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கேம்ஸு பிஜிஎம்மாக இருக்கட்டும், ஃபயர் எல்லாமே இருக்கும். எல்பி நல்லாவே ஒர்க் ஆகுது. LPDDR4X RAM type, LPDDR UFS 3.1இல் 128 GB storage போட இருக்குது, ஓகேங்களா? UFS 3.1 கொடுத்துருக்காங்க. 128 GB storage base variant வரும், ஓகேங்களா? ஓகேங்களா, நல்லாவே இருக்குது. அதே மாதிரி இதோட ஆண்டனு ஸ்கோருமே உங்களுக்கு 6 லேக்ஸ் மேலேயே வருது. உங்களுக்கு நல்லாவே ஆண்டனு ஸ்கோரும் கொடுக்குது இந்த ஃபோனுக்கு. இந்த ப்ராசஸருக்கு இது யூனிக்காகவே நல்லா கொடுக்குது. அவ்வளோ ஹீட்டாக ஃபோன் ஹீட் ஆகுதான்னு கேட்பீங்க. மெயினாகவே ஃபோன் வாங்கினாலே அது ரொம்ப ஹீட் ஆகுதா? ஒரு 30 நிமிஷம் மேலே நீங்கள் கேம் 30 மினிட்ஸ் மேலே விளையாடியும் உங்களுக்கு வீட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ண மாதிரி உங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல. அது ஹீட் டெம்பரேச்சர் செக் பண்ணாலும் அவ்வளோவா டிவைஸ் ஹீட் ஆகலை. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், ஓகேங்களா? ஓவராலாக இந்த ஃபோனோட செட்டப்ஸ்லேருந்து இதோட எல்லாத்தையும் பற்றி இன்னொன்று கேம்ஸ் விளையாடியும் ஹீட் ஆகலை. இந்த ப்ராசஸர் ஓகே, கேமராவும் நல்லாயிருக்கு. பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கும் நல்லா ரிஃப்ரெஷிங் ரேட்டோட நல்ல ஒரு இன்டிஸ்பிளின் ஃபிங்கர் பிரிண்ட்டோட உங்களுக்கு ஓவரால் செட்டப்பில் என்னென்ன ஃபோன் ஹீட் ஆகுமான்னு கேட்பேன், ஹீட்டும் ஆகலை. நல்ல ஒரு ரேம் டைப்பு, நல்ல ஒரு ஸ்டோரேஜ் டைப்பு. இது ஒரு ஃபோனில் என்னென்ன பேசிக்காக என்னென்ன வேணுமோ எல்லாமும் நல்லாயிருக்கு. ஓப்போவில் ரீசெண்டாக வந்த நல்ல ஃபோன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24,000 விற்கிறாங்க. 23,999 இருக்குது இதோட பேஸ் ப்ரைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம், இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.